நெல்லிக்காய் அளவு காலையும் மாலையும் சாப்பிட்டு வர அந்த உடலில் உள்ள களைப்புகள், எதிர்ப்பு சக்தி குறைபாடுகள், மூச்சு வாங்குதல், எலும்பு உஷ்ணம், அம்மை சம்பந்தமான நோய்கள், இப்படிப்பட்ட நோய்கள் எதுவுமே வராது. சூடு ஆறுவதற்கு முன் எலுமிச்சம்பழம் ஒரு நாலு சொட்டு பிழிந்து குடித்தால் அது இன்னும் அற்புதமாக இருக்கும். அளவுக்கு ஆவாரம்பூ உணவா சாப்பிட்டு நான் ரெண்டு மூணு வருஷங்கள் உணவா சாப்பிட்டு நரைத்த முடி கருப்பாக மாறி ஆடை இளமையாக மாறி அவர் கை கோல் ஊன்றி நடந்து வந்தவர், கோலை தூக்கி எறிந்து விட்டு நடந்து போனவர். அவர் கோயம்புத்தூர்ல என்ன சாப்பிடலாம், எப்படி சாப்பிடலாம், காலையில் என்ன சாப்பிடலாம், மதியம் என்ன சாப்பிடலாம், இரவு என்ன சாப்பிடலாம். அந்த பச்சை பயிரை ஒரு கப்பு சின்ன கப்பு சாப்பிட்டோம்னா உடலுக்கு போதுமான உணவு, போதுமான சக்தி நமக்கு அது கிடைக்கும். ஒரு கால் லிட்டர் தேன், அதாவது பனிக்குடம் உடைந்த பிறகு கால் லிட்டர் தேனை கொடுத்தா ஒரு கொஞ்சம் கூட வலியே இல்லாம அப்படியே சலக்குன்னு குழந்தை வெளியே வந்துடும், உற்பத்தி ஆகும், நடக்க முடியாத அளவுக்கு. அதுக்கு ஒண்ணுமே தேவையில்லை. வெறும் சீரகம் நூறு கிராம், பனங்கற்கண்டு நூறு கிராம், நன்னாரி வேர் நூறு கிராம் இருந்து கசப்பு சுவை, உப்பு தன்மையானது, நீர் காய்கள் எல்லாம் நமக்கு எலும்பு சத்து, காரத்தன்மை உமிழ்நீர், இனிப்பு தசை, இப்படி ஆறு சுவையும் ஆறு நாடிகளை பார்த்து அந்த நாடியின் தன்மை பிரகாரம் சுவையின் தன்மை பிரகாரம் நாம் உணவு பரிமாற்றங்களை செய்யும் போதுதான் நிரந்தரமான நோய்களை நாம் குணமாக்க முடியும். பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, வால்நட்டு இது போன்ற நிலைகளை காலையில் எடுத்துட்டு எளிமையாக எடுத்துட்டு பழங்களை கொஞ்சம் சாப்பிட்டு விட்டுடணும். சாப்பாடு சாப்பிடக்கூடாது. பழம் தான் சிறந்தது. திராட்சை, சா ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழம் முழுக்க முழுக்க எனர்ஜி அப்படியே கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது தேன். gnanakan news நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எனது பெயர் கோபு. நான் அகஸ்தியர் குருகுல ஆசிரியராகவும் குருவாகவும் அங்கே பல தியானங்களும் மற்றும் சொல்லிக் கொடுக்கிறேன். அப்புறம் அந்த உணவு முறைகளை வெயில் காலங்களை கோடை காலங்களில் உணவு முறைகளை விரிவாக பார்ப்போம். வெளியில் வெளிப்போய் விரவியவாறும், ஒளியில் ஒளிப்போய் ஒடுங்கியவாறும், அழியில் அழிப்போய் அடங்கியவாறும் அறியும் அவரே சிவசித்தர் தாமே. இந்த சித்தர்களால் தொகுத்து கொடுக்கப்பட்ட மருத்துவமே சித்த மருத்துவம். அவர்களால் அறியப்பட்டதே சித்த மருத்துவம். இந்த சித்த மருத்துவத்தில் கோடைக்கால நோய்கள் என்னென்ன நோய்கள் வருகிறது, இந்த கோடைக்கால நோய்கள் எப்படி நாம் சரி செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த கோடை காலத்தில் நமக்கு மெயினாக வருவது அம்மை நோய் என்று ஆதி காலத்திலிருந்தே நாம் தொற்று தொற்று பார்த்து கொண்டுள்ளோம். இந்த அம்மை நோய்க்கு என்ன செய்யறோம் அப்படின்னா, கழுத்தில் வந்து வெங்காயத்தை கட்டுவதும், உப்பு வைப்பதும், வேப்ப இலை இலையில் படுப்பதும், வேப்ப இலை தண்ணீர் குளிக்க வைப்பதும், இது போன்ற சடங்குகளை நாம் செய்து அந்த நோய்களை போக்கிக் கொள்கிறோம். அம்மை நோய் என்றால் என்ன முதல்ல நாம் அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அம்மை என்றால் உடல் இரத்தங்கள் உஷ்ணமாகி அந்த இரத்தத்தில் அதிகத்தன்மையான உஷ்ணமாகி நரம்பு மண்டலமெல்லாம் உஷ்ணமாகி எலும்பு மண்டலமெல்லாம் சூடேறி எலும்புக்குள் இருக்கும் மஜ்ஜை கொதிகலனாகி அந்த கொதிகலன் வெளிப்பாடு தான் நமக்கு தோலில் வரக்கூடிய அம்மை என்று சொல்லக்கூடிய கொப்பளங்கள். இவ்வளவுதான் அம்மைக்கு உதாரணம், இவ்வளவுதான். அதே போல இப்ப இந்த வெயில் காலங்களில் காமாலை நோய் வருவதற்கு ஏதுவாக இருக்கிறது. காமாலை, கண் மங்குதல், மூட்டுக்கு மூட்டு வலி, உடல் அசதி, மூச்சு வாங்குதல், வெயில நடந்தால் அதிக மூச்சு வாங்குதல், அப்புறம் வந்து களைப்பு களைப்பு அதே போல நம்மளால மூச்சு விட முடியாம சிரமப்பட்டு மூச்சு விட்டு எத்தனையோ பேர் இந்த வெயில் காலங்களில் இறந்திருக்கிறாங்க. மதுரையில கூட ஒரு குறைஞ்சபட்சம் நூத்தி ஐம்பது பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். இப்படி இந்த வெயில் காலங்களில் நமக்கு கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ பனிக்காலங்கள் இருக்குது. பனிக்காலங்களில் சில தாவரங்கள் முளைக்குது. வெயில் காலங்களில் சில தாவரங்கள் முளைக்குது. வெயில் காலங்களில் வாடி போகிற தாவரங்களும் உண்டு. வெயில் காலங்களில் பூ பூத்து குலுங்கி காய் காய்க்கும் தாவரங்களும் உண்டு. அதே போல பனிக்காலங்களில் நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய தாவரங்களும் உண்டு. அதே போல பனி பட்ட உடனே தலையெல்லாம் கெட்டு போய் விழுந்து அது வெயில் காலங்களில் தான் தலையும். இப்படிப்பட்டதெல்லாம் நமக்கு இயற்கை உணர்த்துகிறது, நம்மளை பார்க்க வைக்குது. இப்போ வந்து வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் பார்த்தா பூ பூத்து குலுங்குது. அப்போ அது ஏன்? வெயிலே தாங்கக்கூடிய சக்தி வந்து அந்த வேப்ப மரத்துக்கு வெயில்னாலேயே அதுல நீர்த்தன்மை எடுத்து அது வளர்ச்சியாகி அது பூ பூக்குது. அதே போல தான் எருக்கஞ்செடி எடுத்துக்கோங்க. அது வெயில் காலம் எவ்வளவு வெயில் அடித்தாலும் சரி வெயிலில் தான் அருமை அதிக அதிகமாக வளர்ச்சி அடையும். அதே போலதான் ஆவாரம் பூ.
ஆவாரப்பூ வந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, நிறைய பேர் இன்னைக்கு எல்லா தெரியாத ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்குமே எல்லா யூடியூப்லேயும் ஆவாரம் ஆவாரம் பூவை பற்றி நம்ம பார்த்துருக்குறோம். இருந்தாலும் அதனுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆவாரை கண்டோ சாவார் உண்டோ என்று சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த வெயில் காலங்களில் இந்த ஆவாரம் பூ பூத்து குலுங்குது. அப்படி பூத்து குலுங்கும் போது அந்த ஆவாரம் பூவு நமக்கு காட்டி கொடுக்குது, என்ன பார், நான் எப்படி இந்த வெயிலில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு பார் அப்படின்னு நமக்கு உணர்த்துது. அப்படிப்பட்ட அந்த உணர்ச்சியை உணர்த்தக்கூடிய தன்மை பெற்றதா இன்னைக்கு புங்க மரம் எடுத்துக்கணும். அதே போல புங்க மரத்துல பாருங்க, இப்ப பூ பூத்து குலுங்கும். புங்க மரம், புங்கம் கொழுந்து அதெல்லாம் அத்தனையும் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. பட்டை எல்லாமே மருத்துவ மருந்துக்கு பயன்படுத்தக்கூடியது. அதே போலதான் இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா முஷ்ட இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் அதே மாதிரி தான் வெயில் காலங்கள் நல்லா தழைச்சி வளரும். அது போலதான் இந்த முஷ்டைங்கிறது மலை தாங்கி அப்படிங்கிற பேரும் உண்டு. இந்த மாதிரி ஏராளமான மரங்கள், வாதநாராயண மரம், பிரண்டை வந்து பாருங்க, வெய்ய காலத்துல அதிகமாக பிரண்டை பூ இருக்கும். இந்த மாதிரி வெயில் காலங்களில் முளைக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாம் நாம் பயன்படுத்தணும்னு சொன்னா நம் உடல் பெற்ற அணுக்களுக்குள்ள வீரிய சக்தி உண்டாகும். அதாவது அந்த வெயிலே தாங்கக்கூடிய சக்தியை நம் உடல் எடுத்துக்கும். எவ்வளவு வெயில் நடந்தாலும் மூச்சு வாங்கக்கூடாது, எவ்வளவு வெயில் நடந்தாலும் களைப்பு வரக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாம்? சித்தர்கள் அக்காலங்களிலே சொல்லியிருக்காங்க, ஆவாரப்பூவை பறித்து சுத்தம் செய்து அந்த ஆவாரப்பூவை அதை நிழல்ல உலர்த்தி அதை தேன் விட்டு அரைக்கணும். தேன் விட்டு நல்லா மெழுகு பதத்தில் அரைத்து அதை தினசரி ஒவ்வொரு நெல்லிக்காய் அளவு காலையும் மாலையும் சாப்பிட்டு வர அந்த உடலில் உள்ள களைப்புகள், எதிர்ப்பு சக்தி குறைபாடுகள், மூச்சு வாங்குதல், எலும்பு உஷ்ணம், அம்மை சம்பந்தமான நோய்கள், இப்படிப்பட்ட நோய்கள் எதுவுமே வராது. அப்போ வெயில் காலத்துக்கு இதே போல இதே உணவு. ஆவாரம் பூவை போல அதே போல ஆவாரம் பூவை சீரகம் ஒரு ஸ்பூனு, ஆவாரம் பூ ஒரு கொஞ்சமால ஒரு அளவு வந்து ஒரு பத்து கிராம் சேர்த்திக்கோங்களேன் ஆவாரம் பூ. அப்புறம் மல்லி கொஞ்சமால, சோம்புத்தூள் கொஞ்சம், அப்புறம் மிளகு ஒரு நாலஞ்சு மிளகு, இது எல்லாம் போட்டு டீ போல கசாயமாகவோ அதுக்கு பனங்கற்கண்டோ இல்லை கருப்பட்டியோ அல்லது நாட்டு சர்க்கரையோ போட்டு நாம் பயன்படுத்தலாம். இறக்கி வைத்து அந்த சூடு ஆறுவதற்கு முன் எலுமிச்சம்பழம் ஒரு நாலு சொட்டு பிழிந்து குடித்தால் அது இன்னும் அற்புதமாக இருக்கும். இதெல்லாம் அந்த ஆவாரம் பூவில் கிடைக்கக்கூடிய டீயா நாம பயன்படுத்திக்கலாம்.
இப்படியும் பயன்படுத்தலாம். ஒருவர் வந்து பல வெளிநாட்டிலிருந்து வந்து நம்ம ஊர் கொல்லிமலையில வாழ்ந்துட்டு இருந்தார். நடக்க முடியாம தளர்ந்து போய் முடியெல்லாம் நரைச்சி போய் வாழ்ந்து வந்த ஒருவர் அந்த ஆவாரம் பூவையை காலை உணவாக பயன்படுத்தினார். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு, ரெண்டு கை அளவுக்கு ஆவாரம்பூ உணவாக சாப்பிட்டு, நான் ரெண்டு மூணு வருஷங்கள் உணவாக சாப்பிட்டு நரைத்த முடி கருப்பாக மாறி ஆடை இளமையாக மாறி அவர் கை கோல் ஊன்றி நடந்து வந்தவர், கோலை தூக்கி எறிந்து விட்டு நடந்து போனவர். அவர் கோயம்புத்தூர் ஒரு ஆசிரமங்களாக அமைத்து இன்றும் அது நடந்து கொண்டுள்ளது. அவர் அமெரிக்கா சென்று விட்டார். அவர் புத்தகமெல்லாம் எழுதியிருக்கார். அப்படிப்பட்ட நிலைகள்லாம் உண்டு. ஆவாரம்பூல கிடைக்காத பொக்கிஷம் வேற எதுலையுமே இல்லை. அதே போல் அருகம்புல், ஆவாரம்பூ என்னெல்லாம் செய்ததோ அதே போல் ரத்தத்துல சுத்தி வரிக்கக்கூடிய உயர்ந்த பொருள் எதுன்னா ஆவாரம் அருகம்புல் தான். அந்த அருகம்புல்லை நாம கஷாயமாகவோ ஜூஸாகவோ ஏதாவது ஒரு ரூபத்துல அதை பயன்படுத்தலாம். பொடியாகவோ பயன்படுத்தலாம். பொடி சாப்பிட்டால் திரிகடுகு சூர்ணம் சேர்த்து சாப்பிட வேண்டும். ஏன்னா அது கடுமையான பொருள், ஜீரண சக்தி ஆகாத ஆகாத பொருள். அதனால கொஞ்சம் திரிகடுகு சூர்ணம் சேர்த்து தேனில் குழப்பி உணவுக்கு முன்னால சாப்பிடணும். இப்படி சாப்பிடலாம். இதெல்லாம் உடலை பாதுகாக்கக்கூடிய தன்மைக்காகவும் இந்த வெயிலினுடைய தாக்கம் நம்மளை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட மருத்துவ குறிப்புகள் தான் இப்போது வரைக்கும் சொன்னதெல்லாம். சரி, வெயில் காலங்கள்ல என்ன சாப்பிடலாம், எப்படி சாப்பிடலாம், காலையில் என்ன சாப்பிடலாம், மதியம் என்ன சாப்பிடலாம், இரவு என்ன சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? அதாவது காலையில, அதாவது வந்து நான் சொல்றது வந்து வசதி உள்ளவர்கள், வசதி அல்லாதவர்கள் அனைவருக்கும் ஏற்றா போல நான் சொல்றேன். அதாவது வந்து இன்னைக்கு சாதாரணமாக எடுத்துட்டோம்னு சொன்னாக்கா பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பச்சை பயிறு, வேர்க்கடலை, இது போன்ற உணவுகள்லாம் இருக்கு. இதை வந்து நம்ம முளை கட்டி முளை கட்டி அந்த தானியங்களை வே வேக வைத்து அது கூட கொஞ்சம் மேலே சீரகமோ மிளகோ தாளிக்க பயன்படுத்தி அதை வந்து நம்ம வந்து உண்டு வந்தால் நம்ம உடல்ல அபரிவிதமான ஆற்றலும் சக்தியும் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். ஏன்னா நம்ம உடலுக்கு தேவை எனர்ஜியை லாஸ் பண்றது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஜீவகாந்தத்தை என்ன பண்ணுது, ஜீவகாந்தத்தை ஃபாயில் ஆக்குது. ஃபாயில்னா இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு பிரியாணி போட்டோம்னா மூடி வைக்கும்போது அந்த பிரியாணி எப்படி வந்து சத்தெல்லாம் அதெல்லாம் ஆவியாகி அது வந்து பல பல பலன்னு இருக்குது. அது போல நம்ம உடம்புல எல்லாம் அணுக்கள் எல்லாம் முழுக்க முழுக்க நம்ம உடல்ல சக்தி இழந்துடும். அந்த ஜீவகாந்த சக்தி இருக்காது, எனர்ஜி இருக்காது.
இன்னைக்கு மிஷின் கூட வந்துருச்சு, நம்ம உடல்ல எனர்ஜி எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த வெய்ய காலத்தில் பார்த்து பாருங்க, ஜீரோ எனர்ஜி தான் இருக்கும். அப்போ வெயிலை நம்மளால இயங்க முடியல. அப்போ வெயிலை தாங்கக்கூடிய சக்தி தான் இன்ன வரைக்கும் நம்ம சொன்னது. அதே போல இப்ப நான் சொன்னேன், பச்சை பயிறு, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, திராட்சை, உலர் திராட்சை, பேரிச்சம்பழம், இது போன்ற உணவெல்லாம் காலை நேரத்தில் எடுத்துட்டு இந்த எடுத்துக்கொண்டாலே போதுமானது. அப்படி இல்லைன்னா மோர் ஒரு டம்ளர் சாப்பிட்டாலே காலை உணவுக்கு இது ஒரு உணவாக பயன்படுத்திக்கலாம். இரண்டாவதாக நீர் ஆகாரமான உணவு, அதாவது ஒரு பச்சை பயிரை மட்டும் வேவிச்சுக்கலாம், அல்லது ஒரு சுண்டலை மட்டும் வேவிச்சுக்கலாம். இதை வந்து ஒரு கப்பு, சின்ன கப்பு அளவுக்கு எடுத்துட்டு ஆரிய கூழோ, கம்பங்கூழோ, அல்லது வேற ஏதாவது ராகி கூழோ, அல்லது வந்து கோதுமை கஞ்சியோ, இல்லை சிறுதானிய கஞ்சியோ, நீராகாரமான கஞ்சிக்கு மோர் கலந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு உப்பு போட்டு நாம் அதை வந்து பயன்படுத்தினோம்னா அதை சாப்பிட்டுட்டு நமக்கு பசி தாங்க முடியாது. அதனால வேண்டி அந்த பச்சை பயிரை ஒரு கப்பு, சின்ன கப்பு சாப்பிட்டோம்னா உடலுக்கு போதுமான உணவு, போதுமான சக்தி நமக்கு அது கிடைக்கும். இடையில கலப்பா இருக்குது அப்படின்னு என்ன சொல்லலாம், எனர்ஜி இல்லாதவங்களுக்கு முழுக்க முழுக்க எனர்ஜி தரக்கூடிய ஒரு அற்புதமான பழம் எதுனா ஆரஞ்சு பழம் தான். முழுக்க முழுக்க ஆரஞ்சு பழம். அதை விட அற்புதமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சுத்தமான தேன். தேனுடைய மகத்துவத்தை வாயால சொல்லவே முடியாது, அவ்வளவு அற்புதம் நிறைந்தது தேன் முறை தேன். அப்ப அந்த தேனை வந்து ஒரு மாசமா இருக்காங்க, ஒரு பத்து மாசம் தாய், கர்ப்பிணி தாய் இருக்காங்க. அந்த தாய்க்கு வந்துங்க ஒரு கால் லிட்டர் தேன், அதாவது பனிக்குடம் உடைந்த பிறகு கால் லிட்டர் தேனை கொடுத்தா ஒரு கொஞ்சம் கூட வலியே இல்லாம அப்படியே சலக்குன்னு குழந்தை வெளியே வந்துடும். குடிச்சா குடிச்ச ரெண்டு செகண்ட்ல குழந்தை பிறந்துடும். அதே போல பனிக்குடம் உடையில வயிற்று வலி அதிகமா இருக்குதுன்னா அதே தேனை அதே தேனை கரிஞ்சீரகம் வாங்கி அரைச்சி நல்லா நெகு நெகுன்னு அரைச்சி அடி வயிற்றுல பூசிட்டீங்கன்னாக்கா சீக்கிரமா வலி நின்று போயிடும். வலி நின்று போய் தேன் பனிக்குடம் உடைஞ்சவங்க தேனை குடிச்ச அடுத்த செகண்டு சுகப்பிரசவம். சுகப்பிரசவம்னா சாதாரண பிரசவம் இல்லை, அப்படியே வழக்குன்னு குழந்தை விளக்கெண்ணெய் போட்டு குழந்தை இழுத்த மாதிரி சலக்குன்னு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு பிராண சக்தி ஜாஸ்தியா இல்லை. இந்த தாய் தாங்கக்கூடிய ஆற்றலும் தாங்கக்கூடிய சக்தியும் அந்த தேன்ல உண்டு. முழுக்க முழுக்க பிராணசக்தி அதி பயங்கரமா இருக்கிறது பொருள் ஒண்ணு தேனு. அப்ப தேன்ல எதை வேணா நம்ம யூஸ் பண்ணலாம். இப்ப சர்க்கரை போட்டு ஒண்ணு சாப்பிட்றீங்கன்னா அதை தேனை விட்டு சாப்பிடலாம்.
இந்த மாதிரி பயன்படுத்தலாம். அதே போலதான் உலர் திராட்சை. இப்போ சீரகம், மல்லி, உலர் திராட்சை பத்து, இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு காலையில் பதினோரு மணி அளவில் தேன் கொஞ்சம் கலந்து குடிச்சிங்கன்னா உடலுக்கு எனர்ஜி ஃபுல்லாக கிடைக்கும். அதே போல் வெள்ளரி பிஞ்சு மோர் இருக்குது, வெள்ளரி பிஞ்சை மோரில் நறுக்கி போட்டு கத்தமல்லி கொத்தமல்லி சீரகம் போட்டு கொஞ்சம் அது இன்னொன்று பண்ணலாம். சீரகத்தை வந்து நைட்டு தண்ணியில் ஊற வச்சிடணும். அந்த தண்ணியை ஊற வச்சு நல்லா ஊறின பிறகு அந்த சீரகத்தை எடுத்து மோரில் கலந்துக்கணும். தண்ணியோடு கலந்து அதுக்கு மேலே கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை, வெள்ளரி பிஞ்சை நறுக்கி போட்டு அதை ஒரு கப்பு சாப்பிடலாம் நம்ம. அது அபரிவிதமான கிட்னியில் உள்ள தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றி நம்ம கிட்னியும் சுத்தம் பண்ணிடும், ரத்தத்தையும் சுத்தம் பண்ணிடும். அற்புதமான உணவு அது. அப்போ அந்த மாதிரி செய்யலாம். அதே போலங்க இன்னொன்று செய்யலாம். அந்த சீரகத்தை வைத்து என்ன செய்யலாம்? ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் மீண்டும் ஞாபகப்படுத்துறேன். சீரகம் என்பது கிட்னி கல்லை முழுசா வெளியேற்றக்கூடியது. இப்போ எல்லாத்துக்குமே வெய்ய காலத்துல கிட்னி கல் அதிகமாக உற்பத்தி ஆகும், நடக்க முடியாத அளவுக்கு. அதுக்கு ஒண்ணுமே தேவையில்லை. வெறும் சீரகம் நூறு கிராம், பனங்கற்கண்டு நூறு கிராம், நன்னாரி வேர் நூறு கிராம் இருந்தால், இல்லைன்னா நன்னாரி கூட வேண்டாம். சீரகத்தை நல்லா வறுத்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி அந்த அரைச்சதை கூட பனங்கற்கண்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு எடுத்து வச்சுட்டு காலையில் ரெண்டு ஸ்பூன் குளிர்ந்த நீரில், இல்லை இளநீரில், இல்லை மோரில், இப்படி ஏதாவது ஒரு ஒரு அனுபானத்தில் நாம் அதை கலந்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னாக்கா நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜி ஃபுல்லாக கிடைக்கும். அதே மாதிரி ரத்தத்தில் உள்ள கழிவுகளை சுத்தமாக வெளியேற்றிடும். கிட்னியை முழுக்க முழுக்க சுத்தப்படுத்தும். முழுக்க முழுக்க கிட்னியை பராமரிக்கும் அந்த சீரக சூரணம். அதே போல இப்போ வெய்ய காலத்துக்கு என்ன ஆகுதுங்க, காலையில் எழுந்திரிச்சோன்னா மோசம் போறதில்லை, சூடு ஏறதுனால மோசம் சரியா போகாது. அதே சீரக சூரணத்தை விளக்கெண்ணெயை சூடு பண்ணி கலந்து லேகியம் போல செஞ்சிட்டிங்கன்னா மோசம் ஃப்ரீயாக போயிடும். சாயந்தரம் ஒரு வேளை சாப்பிட்டா போதும். மாலை ஆறு மணிக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஏழு மணிக்குள்ளே சாப்பாடு சாப்பிடலாம், எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டுக்கோங்க. அந்த மாதிரி பயன் பயன் பயன்படுத்தலாம். அதே போல் காலை உணவு என்ன சாப்பிடலாம்னு சொல்லிட்டேன். இதே போல் மதிய உணவு வேணும் இல்லையா? அந்த மதிய உணவுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீரை ஐட்டங்களை அதிகம் சேர்த்தலாம். ஆனால் அதில் பிராணசக்தி ஜாஸ்தியாக இருக்குது. அதனால பிராணசக்தி ஜாஸ்தியாக இருக்கனால கீரைகள், காய்கள் அதிகமாக சேர்த்திக்கலாம். எல்லா வகையான காய்களையுமே நீர்த்தன்மையான காய்கள், வெண்பூசணி சாம்பார், வெண்பூசணி மோர் குழம்பு, இந்த மாதிரி நம்ம தயார் பண்ணி அதை சாப்பிட்டுக்கலாம். அதே போல் சுரக்காய், கருஞ்சுரக்காய், அதாவது குண்டு சுரக்கான்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிட்னிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல சோத்து கத்தாழையை சுத்தம் செய்து அதை சாம்பாராக பயன்படுத்தலாம். ஏழு முறை கழுவணும். சோத்து கத்தாழை தோல் சீவிட்டு ஏழு முறை நல்லா சுத்தம் செய்துட்டு அதை சாம்பார்ல, அதாவது வெண்பூசணி சாம்பாருக்கு வைக்கிறீங்க அதே மாதிரி இதை வைக்கலாம். இதை வச்சு சாப்பிட்டா ரொம்ப அற்புதமான உடல் எனர்ஜி கிடைக்கும். சூடே இருக்காது உடம்புல. எவ்வளவு வெயிலும் நம்மளை தாங்கக்கூடிய சக்தி அது கிடைக்கும். நம்ம என்ன பண்ணுது, நம்ம உடம்புல என்னதான் நம்ம எவ்வளவு உணவு சாப்பிட்டாலுமே வெயில் அதிக வேலை செஞ்சா வேர்வை மூலமாக நம்ம எனர்ஜி பூரா லாஸ் ஆயிடுது. அந்த லாஸ் இருந்து நம்ம காப்பாத்திக்கிறதுக்கு இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொண்டால் இதமாக இருக்கும். அதே போல சாதம் கம்மியா சாப்பிடணும், காய்கறிகள் அதிகமாக சாப்பிடலாம், கீரைகள் அதிகமாக சாப்பிடலாம். மதிய நேரத்துல கண்டிப்பாக பன்னீர் திராட்சை ஒரு ஐம்பது கிராம் சாப்பிட்டா கூட போதும். வெறும் ஐம்பது கிராம் சாப்பாட்டுக்கு அப்புறம் பன்னீர் திராட்சை சாப்பிடுங்க. பழங்கள் எதுவும் வேண்டாம். அப்படி பழம் சாப்பிட வேண்டும் என்று விருப்பப்பட்டால் இரவு நேரத்தில் ஒரு மொந்த வாழைப்பழம் சாப்பிடலாம். மொந்த வாழைப்பழம் இரவுல சாப்பிடலாம். காலை நேரத்துல என்ன சாப்பிடலாம்? பழம் சாப்பிடணும்னா ஆப்பிள் சாப்பிடலாம், மற்ற பழங்கள் சப்போட்டா சாப்பிடலாம். இந்த மாதிரி பழங்களை காலை நேரத்துல சாப்பிடலாம். ஏன்னா காலையில் நம்ம சாப்பிடுறது கஞ்சி ஆகாரம். சரி, அதே போல இரவு நேரத்துல என்ன சாப்பிடலாம் அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு சாப்பிடக்கூடாது. இரவு நேரத்துல இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மூன்று ரகங்களும் எந்த காரணத்தை கொண்டு வெயில் காலங்களில் எடுத்துக்க கூடாது. மழை காலங்களில் தாராளமா சாப்பிடலாம். அதாவது காலம் அறிந்து நேரம் அறிந்து உணவு உட்கொண்டால் உடல்ல பிணி இல்லை. ஏன்னா உடலை இயக்கிறது காற்று, நெருப்பு, நீர் தான் நம்ம உடல்ல எல்லா வேலையும் செய்யுது. அதாவது வாதம், பித்தம், சிலேத்மம், இது வந்து இதனுடைய பெயர்கள். நோய்க்கு உண்டான நம்ம உடல்ல நாடி பார்க்கறது காற்றுக்கும் வாதம் வாதம் பித்தம் சிலேத்மம் தான் நாடியில பார்ப்போம். அதுபோல அதை பார்த்து அதனுடைய தன்மாற்றம் எவ்வளவு இருக்குது. அதே போல இன்னொரு நாடி பார்ப்போம். அதாவது அறுசுவை நாடி. அதாவது தோற்பு ரத்தமா இருக்குது, தோற்பு அதிகமா இருந்தா அந்த தோற்பை எப்படி நாம வந்து எவ்வளவு சாப்பிட்றது அப்படின்னு நாடியில பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அதிகமா தோற்பு சத்து இருந்தா ரத்தம் அடர்த்தி ஆயிடும், ரத்தம் திக்காயிடும். அதே புளிப்பு அதிகமா இருந்தா ரத்தத்தை நீத்துரும். புளிப்பு தன்மை அதிகமா இருந்தா வாத நோயை உண்டாக்கும். அதே போல உப்பு அதிகமா இருந்தா உடம்புல பித்தநோய் அதிகமாகி காமால உண்டாகும். கசப்பு அதிகமா இருந்தா குஷ்டநோய் வரும். நரம்பு சம்பந்தமானது கசப்பு சுவை. உப்பு தன்மையானது நீர் காய்கள் எல்லாம் நமக்கு எலும்பு சத்து, காரத்தன்மை உமிழ்நீர், இனிப்பு தசை.
இப்படி ஆறு சுவையும் ஆறு நாடிகளை பார்த்து அந்த நாடியின் தன்மை பிரகாரம் சுவையின் தன்மை பிரகாரம் நாம் உணவு பரிமாற்றங்களை செய்யும் போதுதான் நிரந்தரமான நோய்களை நாம் குணமாக்க முடியும். இப்போ ஒருத்தர் பயங்கர பாடியாக இருக்காங்க, அவங்களாம் வெயிலில் போனால் நடக்கவே முடியாது. அவங்களுக்கு வெயில் என்ன பண்ணணும்? அந்த உடம்பையும் குறைக்கணும், வேர்வையும் வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம்? சிறுதானியங்களை உணவாக உட்கொள்ளலாம். அவங்களுக்கு முழுக்க முழுக்க மூன்று நேரமும் சிறுதானியங்கள் ஏதாவது ஒரு வகையில கஞ்சாகவோ சமைச்சோ சாப்பிட்டால் கேழ்வரகு, குதிரவாளி, அப்புறம் அந்த கருப்பு கவுனி, இது போன்ற சாம தெனை, ராகி, கம்பு, இது போன்ற உணவுகளை மட்டுமே சாப்பிட்டால் இந்த வெயில் காலம் மூணு ஆறு மாதத்துக்குள்ள உடம்பு வந்து குறைஞ்சபட்சம் இருபது கிலோ குறைக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம உணவு முறை கண்ட்ரோலாக இருக்கணும் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு. அதே போல் ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு முழுக்க முழுக்க முழங்கால் வலி வரும். அதுக்கு சத்தான உணவா நான் சொன்னது போல பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, வால்நட்டு, இது போன்ற நிலைகளை காலையில் எடுத்துட்டு எளிமையாக எடுத்துட்டு பழங்களை கொஞ்சம் சாப்பிட்டு விட்டுடணும். சாப்பாடு சாப்பிடக்கூடாது. அவங்களுக்கு எனர்ஜி ஃபுல்லாக கிடைக்கும் காலை நேரத்தில். மாலை நேரத்தில் தான் நான் சொல்லிட்டேன், சாதமே சாப்பிட்டுக்கோங்க, அதுவே சிறப்பு. கொஞ்சம் சாதம், மற்ற பழங்கள் பழங்களை சாப்பிட்டுங்க. இரவுல எக்காரணத்தை கொண்டு தயிரும் கீரையும் சாப்பிடக்கூடாது. தயிரும் கீரையும் யமனுக்கு சமம். அதனால தயிரும் கீரையும் நைட்டில் வேண்டாம். மோர் சேர்த்திக்கலாம், தப்பு இல்லை. மற்றபடி பழங்கள் சாப்பிட்டுக்கலாம். சாதம் மீடியமாக சாப்பிட்டு பழங்களை கரெக்டாக சாப்பிட்டோம்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி தான் வெள்ளரி பிஞ்சு அதிகமாக பயன்படுத்திக்கலாம். அதை நான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். வெள்ளரி பிஞ்சு அதிகமாக பயன்படுத்தலாம், சுரக்காய் அதிகம் பயன்படுத்தலாம், வெண்பூசணி அதிகம் படுத்தலாம், மோர் சேர்த்திக்கலாம், இது போன்ற பானங்களை சேர்த்திக்கலாம். அதே போல கலப்பு உள்ளவங்களுக்கு முழுக்க முழுக்க திராட்சை பழம் தான் சிறந்தது. திராட்சை, சா ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழம் முழுக்க முழுக்க எனர்ஜி அப்படியே கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது தேன். தேன் எந்த ரூபத்திலையும் நீங்க பயன்படுத்தலாம். சும்மா சாப்பிடலாம், டீ வச்சு குடினா சர்க்கரை போல தேனை விட்டுக்கலாம். இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்தும் போது நம்ம உடல் முழுக்க முழுக்க ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த நிறைவு பண்றோம். அதே போல நம்மளுடைய மருத்துவம் இந்த குமாரபாளையத்தில் ஆசிரமம் அமைச்சிருக்கிறோம், தியான குடில் அமைச்சிருக்கிறோம். அதில் வந்து மருத்துவம் இலவசமாக சொல்லித்தரோம். உணவு உணவு வைத்தியங்கள் சாதமாகவும் உணவு முறைகளை பற்றியும் மருந்துகளை பற்றியும் சொல்லித்தரோம் இலவசமாக. அதே மாதிரி தியானம், யோகா, அதே மாதிரி சூட்சம பயிற்சிகளை சொல்லித்தரோம். நம்ம பிரபஞ்சத்தோட எப்படி எளிமையா தொடர்பு கொள்றது, எப்படி நம்ம வாழ்க்கையை பயன்படுத்துறது, ஆறாவது அறிவை சீராம சீரான முறையில் பயன்படுத்துவது எப்படி அப்படிங்கிற நிலையெல்லாம் இலவசமாக உங்களுக்கு வந்து இந்த பயிற்சி நாங்கள் சொல்லித்தரோம். இதுக்கு அவசியம் போன் செய்து விவரம் அறிந்து தெரிந்து வரவும். நன்றி, வணக்கம்.